Sindhu Bhairavi today episode Arumugam Sanjay கிட்ட சவால் விட்டு வந்துடுவாங்க. சஞ்சய் ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து அன்னபூரணிக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இசக்கி மகா கிட்ட, அக்கா உனக்கு ஒன்றுன்னா என்னைக்காச்சும் வந்து இந்த சிவா இதை மாதிரி ப பதறி போயிருக்கானாக்கா, கவலைப்பட்டு இருக்கானா? அப்படி எதுவுமே இல்லை. இன்னைக்கு அவங்க பெரியம்மாக்கு ஒன்று முடியலன்னு தான் அவன் எவ்வளோ பதறி போகிறான்னு பார்த்தீங்களாக்கான்றாங்க. ஆனாலும்க்கா உங்கள் புள்ள உன் புள்ள மாதிரி தெரியல, அன்னபூரணிக்கு புள்ள மாதிரி தெரியுது. அப்படி என்னத்தை தான் போட்டு மயக்க வச்சாங்கன்னு ஒன்றும் புரியல. அதுதான்டா எனக்கும் புரியலடா இசக்கி அப்படின்ட்டு ரொம்பவே குழப்பமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு, பெரியம்மா ஏன் உங்களுக்கு பிபி அதிகமாச்சு, சுகர் அதிகமாச்சு தெரியுமா, என்ன காரணம் தெரியலையேன்றாங்க. தெரியாத பெரியம்மா, நீங்கள் தெரியாமல் ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிடல அப்படின்றாங்க. இல்லையே, பொய் சொல்லாதீங்க பெரியம்மா. ஆமாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்றதுனால தான் இப்போ இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு கோவப்பட்டு கத்திட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ண தப்பு பெரியம்மா, இப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்கிறேன்ல, ஆனால் ஏன் கேட்கவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இனிமேல் வந்து இப்படி சாப்பிடக்கூடாது சிந்து, இது உன் பொறுப்பு தான், இனிமேல் வந்து பெரியம்மா இது மாதிரி எல்லாம் ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, நீ தான் பார்த்துக்கணுன்றாங்க. சரி டாக்டர், அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா சார் ஒரு கொரியர் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் சிவா வெளியே போகிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் டாக்டருக்கு தெரியாமல் உனக்கு உங்களுக்கு ஐஸ்கிரீம் தரேன்றாங்க, அதுக்கு தான் இப்படி ஒரு மருமக தேவைன்னு சொல்கிறதுன்ட்டு அன்னபூரணி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா கோர்ட்லேருந்து வந்திருக்கோம், அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. சைன் போட்டு அமுச்சிட்டு படித்து பார்க்குறாங்க. ஸ்னேகா தான் வந்து கோர்ட்டுக்கு கோர்ட்டில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, சிவா என்னை காதலிச்சு ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு சிவான்றாங்க. கோர்ட்லேருந்து வந்திருக்கு நோட்டீஸ்னு கோர்ட்லேருந்து வந்திருக்கான்னு ஷாக் ஆகுறாங்க. ஸ்னேகா தான் வந்து என்னை காதலிச்சு ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, அங்கேருந்து தான் நோட்டீஸ் வந்திருக்கு பெரியம்மா அப்படின்றாங்க. என்ன சிவா சொல்லிட்டு இருக்கா? ஆமாம் அக்கா, ஸ்னேகா அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டா, பணக்கார வீட்டு மருமக, சிவா காதலிச்சிருக்கான், அவளும் காதலிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ராட் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன்ட்டு மகா கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே சிந்து எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாலும் அப்பத்துலேருந்து தலைவலி ஆரம்பிச்சுது. இங்கே பாரு சிந்து, நீ சிவாவுடைய லைஃப்பை விட்டு போனால் உனக்கு நல்லது, என் பையனுக்கு ஏதாச்சும் பிரச்சனையை கொடுக்கணும்னு நினச்சேன் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு கோவப்பட்டு வான் பண்ணிடுவாங்க. சிந்துவுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன சிவா இதுன்றாங்க. உடனே வந்து சிந்து நீ கவலைப்படாத, கண்டிப்பாக சிவா வந்து காதலிச்சிருக்க மாட்டான் ஸ்னேகாவை, ஏன்னா காதலிச்சிருந்தா நான் ஸ்னேகாவை காதலிச்சிருக்கான்னு என்னைக்காச்சும் ஒரு டைம் என்கிட்ட சொல்லியிருப்பான், ஆனால் அதை பற்றி அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லலை. அப்போ அவன் காதலிக்கலன்னு தானே அர்த்தம். கண்டிப்பாக வந்து நீயும் சிவாவும் பிரிய மாட்டீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, நீ கவலைப்படாத அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய சிந்து ரொம்ப அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. அப்புறம் சிவா பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகாவும் ஐஷுவும் ரெண்டு பேரும் ஸ்னேகாவை மீட் பண்ணலான்ட்டு போகிறாங்க. உடனே வந்து சொல்லுங்க ஆண்டி, அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்க, என்னம்மா கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டுருக்கியாமே, சிவாக்கு வந்து நோட்டீஸ் வந்துச்சு, ஏமா அப்படி பண்ண, இதனால சிவாக்கு வெறுப்பு தானே அதிகமாகும், சிவாக்கு வெறுப்பு அதிகமாகாது, இதனால சிந்து வந்து சிவாவோட லைஃப்பை விட்டு போவா, கண்டிப்பாக இது நடக்குமா, நடக்கும், அதனால தானே இப்படி ஒரு விஷயமே பண்ண, கவலையே பட வேண்டாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிம்மா சரி ஆண்டி எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவா வந்து ரூமில் ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் டாக்டர் என்ன ஆச்சுன்றாங்க. ஒன்றும் இல்லை, நீ அந்த ஸ்னேகா சொன்ன விஷயத்த நினச்சி தான் கவலைப்படுறேன்னு எனக்கு தெரியும், நீ எதுக்கும் கவலைப்படாத டாக்டர்ன்றாங்க. என்னை மன்னிச்சிரு, எல்லாம் காரணமும் நான் தான், பண்ணுற தப்பாக பண்ணிட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்டால் என்ன பண்ண முடியும் சிந்துன்றாங்க. என்ன இருந்தாலும் நான் ஸ்னேகாவை ஏமாத்திருக்கேன், அதுவும் அவளுக்கு கஷ்டமாக தானே இருக்கும், வரக்கூடிய பிரச்சனையை சமாளிச்சு தான் ஆகணும்னு சிவா சொல்லிட்டு போகிறாங்க. சிந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னபூரணி ஸ்னேகாவோட வீட்டுக்கு பேசலான்னு போய் காலிங் அடிக்கிறாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு நீங்கள் பண்ணுறது தப்பு, சிவா காதலிக்கல, தயவு தயவு செஞ்சு கேஸை வாபஸ் வாங்கினோடனே அன்னபூரணியை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு தள்ளுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சிவாக்கு ஷாக் ஆகுது. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சு.